வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவின் மிகப்பெரிய சுத்திகரிப்பு நிலையத்தில் பயங்கர தீ விபத்து. அமெரிக்காவில் மோதிக்கொண்ட இரு விமானங்கள். காசா மக்களுக்கு ஆதரவாக பல நாடுகளிலும் போராட்டம். பிரான்சில் அரசாங்கத்துக்கு எதிராக வெடித்த போராட்டம். காசா அமைதி ஒப்பந்தத்தில் சர்வதேச தலைவர்களின் பங்களிப்பு உள்ளது என வெள்ளை மாளிகை தெரிவிப்பு. ஏமன் கப்பல் தாக்குதலுக்கு கவுதி அமைப்பினர்கள் பொறுப்பேற்பு. ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் இந்தியாவுக்கு பயணம். காசாவுக்கு உதவிகளை ஏற்றி சென்ற படகுகளை தடுத்து நிறுத்திய இஸ்ரேல். பிலிப்பைன்ஸில் நிலநடுக்கம், எழுபத்தி இரண்டாக உயர்ந்த உயிரிழப்புகள். பிரித்தானியாவில் யூத ஆலயத்தின் அருகில் இடம்பெற்ற பயங்கர தாக்குதல். தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவின் மேற்கு கடற்கரையில் உள்ள மிகப்பெரிய சுத்திகரிப்பு நிலையங்களில் ஒன்றான செவ்ரானின் எல் செகுண்டோ சுத்திகரிப்பு நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் வெடிப்பு ஏற்பட்டதாக வந்த தகவலை தொடர்ந்து அதிகாரிகள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் சுத்திகரிப்பு நிலையத்துக்கு விரைந்ததாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் குறித்த பகுதியில் உள்ளவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அதிகாரிகள் விரைந்து செயல்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவலும் வெளியாகவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஓடுபாதையில் இரண்டு விமானங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த சம்பவம் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அமெரிக்காவின் சார்லோட்டி டக்ளஸ் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நியூயார்க் நகருக்கு டெல்டா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் தரையிறங்கி ஓடுபாதையில் சென்றுள்ளது. இதன்போது அந்த விமானம் அதே நிறுவனத்துக்கு சொந்தமான மற்றொரு விமானம் மீது மோதியுள்ளது. இதில் இரண்டு விமானங்களின் முகப்பு பகுதிகளும் மோதிக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தரையிறங்கிய விமானத்தின் இறக்கைகள் சேதமடைந்துள்ளன. சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிகழ்வு குறித்து விமானிகள் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்பிற்கு தகவல் கொடுக்கப்பட்ட நிலையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காசா மக்களுக்கு ஆதரவாக பல நாடுகளில் நேற்று முதல் பல போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. காசா பகுதி உதவிகளை ஏற்றி சென்ற கப்பல்களின் ஒரு குழுவை சர்வதேச கடல் பகுதியில் வைத்து இஸ்ரேலிய குழுவினர் இடைமறித்துள்ளனர். அங்கு வாழும் பாலஸ்தீன மக்களுக்கு தேவையான உதவிகள் கிடைப்பதை இஸ்ரேலிய அரசாங்கம் தடுத்து வருகிறது. பிரான்ஸ், கனடா, பிரித்தானியா உள்ளிட்ட முக்கிய ஐரோப்பிய நாடுகளில் சில பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இவ்வாறான இஸ்ரேல் செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றது. இந்நிலையில் துருக்கி, பாலஸ்தீனம், மலேசியா, தென்னாப்பிரிக்கா, கொலம்பியா, இத்தாலி, பிரித்தானியா, Greece, Ireland, Pakistan, Belgium, France மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக போராட்டங்கள் இடம்பெற்றுள்ளன. பிரான்ஸ் முழுவதிலும் உள்ள இருநூறுக்கும் மேற்பட்ட நகரங்களில் நேற்று போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. செலவு குறைப்புகளை கண்டித்தும் பணக்காரர்கள் மீதும் அதிக வரிகள் விதிக்க கோரியும் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள், தொழிலாளர்கள், ஓய்வு பெற்றவர்கள் பங்கேற்றிருந்தனர். பிளேஸ் டி இத்தாலியிலிருந்து பேரணிகள் ஆரம்பமாகியதாக நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரான்சில் எழுந்துள்ள அரசியல் குழப்பங்கள் மற்றும் வரவு செலவு மீதான மக்களின் விரக்தியின் அடிப்படையில் இவ்வாறான போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. பிரதமர் செபஸ்டியான் லெகோர்னுவிடம் அவர் முன்மொழிந்துள்ள வரவு செலவு திட்டத்தை கைவிடுமாறு தொழிற்சங்கங்கள் வலியுறுத்தி வருகின்றன. ஏறக்குறைய எண்பத்தி ஐயாயிரம் போராட்டக்காரர்கள் வீதியில் இறங்கியதாகவும் பிரான்ஸ் உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா அமைதி ஒப்பந்தத்தில் சர்வதேச தலைவர்களின் பங்களிப்பு உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி இல்லமான வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. காசா போரை முடிவு கொண்டுவர இருபது அம்ச திட்டத்தை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் முன்வைத்தார். இதனை ஏற்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியுள்ளார். எனினும் அந்த திட்டம் குறித்து பரிசீலித்து வருவதாக ஹமாஸ் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். இதன் மூலமாக காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. காசா போரை முடிவு கொண்டுவர வெற்றிகரமான அமைதி ஒப்பந்தத்தை ஜனாதிபதி ட்ரம்ப் மேற்கொண்டு வந்துள்ளார். அதில் அரபு உலக தலைவர்கள், மேற்கத்திய நாடுகளின் தலைவர்கள், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்டோரின் பங்கு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மட்டுமல்லாது பாகிஸ்தான், துருக்கி, சீனா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் உள்ளிட்ட பல நாடுகளின் தலைவர்களின் பங்களிப்பும் உள்ளதாக வெள்ளை மாளிகை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக ட்ரம்பின் அமைதி ஒப்பந்தத்தை வரவேற்று இந்திய பிரதமர் மோடி எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏடன் வளைகுடா பகுதியில் நெதர்லாந்து கொடியேற்றப்பட்ட சரக்கு கப்பல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஏமனின் கவுதி அமைப்பினர்கள் பொறுப்பேற்றுள்ள நிலையில் இரண்டு பேர் தாக்குதலில் காயமடைந்துள்ளதாக நாட்டு செய்திகள் தகவல் வெளியாகியுள்ளது. தாக்குதலில் மைனர் வாக்ராஷ் என்ற அந்த கப்பல் பலத்த சேதமடைந்ததாக கூறிய கப்பலின் உரிமையாளரான ஸ்லீதாப் நிறுவனம் அதிலிருந்த பத்தொன்பது மாலுமிகள் ஹெலிகாப்டர் மூலமாக பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் இரண்டு பேர் தாக்குதலில் காயமடைந்தவர்கள். காசா போரில் ஹமாஸை ஆதரித்து செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா வழியாக செல்லும் கப்பல்கள் மீதும் கவுதிகள் தாக்குதல் நடத்தி வருவதும் நினைவு கூறத்தக்கது.
ஆப்கானிஸ்தானில் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முத்தாகி அடுத்த வாரம் இந்தியாவுக்கு செல்லவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தலிபான் அரசு ஆட்சியமைத்து நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் சர்வதேச நாடுகளின் அங்கீகாரத்தை அவர்கள் கோரி வருகின்றனர். இந்நிலையில் தலிபான் அரசின் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முத்தாகி எதிர்வரும் அக்டோபர் ஒன்பதாம் தேதி மற்றும் பத்தாம் தேதிகளில் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்தியாவுக்கு தலிபான் அரசுக்கும் இடையிலான உறவுகள் கடந்த சில மாதங்களாக மேம்பட்டு வருகின்றன. ஆப்கானிஸ்தானில் சமீபத்தில் இடம்பெற்ற சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்திய மத்திய அரசு நிவாரண உதவிகளை அனுப்பி வைத்ததுடன் இந்தியாவில் உள்ள ஆப்கானிஸ்தான் தூதரங்களையும் தலிபான் அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளது. இத்துடன் கடந்த செப்டம்பர் மாதம் தலிபான் அரசின் மருத்துவம் மற்றும் உணவுத்துறையின் இணையமைச்சர் ஹம்துல்லா சாஹித் உள்ளிட்ட முக்கிய அதிகாரிகள் இந்தியாவுக்கு சென்றமையும் குறிப்பிடத்தக்கது. காசாவுக்கு உதவிகளை ஏற்றி சென்ற ப்ளூ ஹண்ட்ரட் அமைப்பின் படகுகளை தடுத்து நிறுத்திய இஸ்ரேலிய கடற்படையினர் அதில் பயணித்த ஸ்வீடனின் காலநிலை பிரசாரகர் கிரேட்டா துன்பெர்க் உட்பட ஆர்வலர்களை கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ள படகுகள் பாதுகாப்பாக உள்ளதாகவும் அவற்றில் இருந்த பொருட்கள் இஸ்ரேலிய துறைமுகத்துக்கு மாற்றப்படுவதாகவும் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குறித்த படகுகள் தீவிரமான போர் மண்டலத்தை நெருங்கி வருவதனால் அவற்றின் பாதையை மாற்றுமாறு கேட்டுக்கொண்டதாகவும் இஸ்ரேலிய கடற்படை தெரிவித்துள்ளது. எனினும் இந்த இடைமறிப்பை சட்டவிரோதமானது என்றும் தற்காப்பு நடவடிக்கை அல்ல என்றும் வெட்கக்கேடான செயல் என்றும் புளூகு விவரித்துள்ளது. இஸ்ரேலிய கடற்படை கப்பல் ஒன்று வேண்டுமென்றே தமது படகு ஒன்றுடன் கடலில் மோதியதாக அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. எனினும் காசா பட்டினியினால் வாடுவதையும் தனிமைப்படுத்தப்படுவதையும் உறுதி செய்ய ஆக்கிரமிப்பாளர்கள் எந்த அளவிற்கு செல்வார் என்பதை இது தெளிவாக வெளிப்படுத்துவதாக புளூகு தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் காசாவுக்கு படகுகள் மூலம் உதவி வழங்க ஆர்வலர்கள் மேற்கொண்ட இரண்டு முயற்சிகளை இஸ்ரேல் தடுத்து நிறுத்தியமையும் குறிப்பிடத்தக்கது. பிலிப்பைன்ஸில் கடந்த முப்பதாம் தேதி ஆறு புள்ளி ஒன்பது ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதில் கட்டிட இடிபாடுகளுக்குள் சிக்கி இதுவரையிலும் எழுபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் சுமார் இருநூறு பேர் வரையில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலநடுக்கத்தில் வீடுகளை இழந்த இருபதாயிரத்துக்கும் அதிகமானோர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நிலநடுக்கத்தை தொடர்ந்து மலைப்பகுதி கிராமங்களில் பயங்கர மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த மண் சரிவில் சிக்கி பலர் புதையுண்டனர். அவர்களை தேடும் பணி தொடர்ந்தும் நடைபெற்று வருவதனால் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கும் என அச்சம் மேற்கொள்ளப்படுகின்றது. பிரித்தானியாவில் இடம்பெற்ற கார் மோதல் மற்றும் கத்திக்குத்து தாக்குதலில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் பிரித்தானியாவின் மான்செஸ்டர் நகரிலுள்ள யூத ஆலயம் அருகே இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் அந்நாட்டு காவல்துறையினர் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளனர். குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, கிரேட்டர் மான்செஸ்டர் மாகாண தலைநகர் மான்செஸ்டரில் உள்ள ஹேட்டன் பார்க் ஹீப்ரு யூத ஆலயத்தில் யோம் கிப்பூர் புனித தினத்தை முன்னிட்டு ஏராளமானவர்கள் குழுமியிருந்தனர். அப்போது அந்த பகுதியில் காலை ஒன்பது முப்பத்தி ஒன்று மணிக்கு காரை வேகமாக ஓட்டி வந்த நபர் பாதசாரிகளின் மீது மோதல் செய்துள்ளார். அதற்கு முன்னதாக அந்த வாகனத்தில் இருந்து இறங்கிய யூத ஆலயம் அருகே இருந்தவர்கள் மீது சராமரியாக கத்திக்குத்து தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதல்களில் இரண்டு பேர் உயிரிழந்ததுடன் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் மூன்று பேரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்ததும் தாக்குதல் நடத்திய நபரை தேடும் நடவடிக்கையில் காவல்துறையினர் இறங்கினர். இதனையடுத்து கிரம்சால் பகுதியில் அந்த நபரை காவல்துறையினர் சுட்டுக் கொன்றனர். மேலும் முன்னதாக யூத ஆலயத்தில் தாக்குதல் நடத்திய நபர் வெடிகுண்டு பொருத்தப்பட்ட அங்கி அணிந்திருந்ததாக சிலர் கூறியதை அடுத்து சம்பவ பகுதிக்கு வெடிகுண்டு அகற்றும் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு பேரை கைது செய்து விசாரித்து வருகிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.